ஐயா தந்த வரத்தாலை தாரணியில் ஆண்டிடுவான்.
தந்த வரத்தினால தவறு ஆண்டிடுவாய்.
கொடுத்த வரத்தாலே குவளையத்தை ஆண்டிடுவார்
கொடுத்த வரத்தினாலே குவலயத்தை ஆண்டிடுவாய்
என்று வரத்தை கொடுத்தார், சாபத்தையும் கொடுத்தார் பகவான்.
ஆமா.
அப்படி கொடுத்ததொரு வேளையிலே வாங்கு மட்டும் வணங்கி நின்னான், வாங்கிய பின் நிமிர்ந்து நின்னான். கொடுக்க மட்டும் குனிந்து நின்னான், குடித்த பின்னே நிமிர்ந்து நின்னான். சண்டாள வல்லரக்கன் வரத்தை வாங்கி முடித்த உடனே இந்த பாருலக கைலாசத்தை எரித்தோமானா பாருலக கைலாசமே நமக்கு சொந்தம். ஆமா, பார்வதியை வருவா பக்தா என்று அழைப்பார். மூத்த மகன் கணபதி வருவான் அப்பா என்று அழைப்பான் என்று எண்ணாத எண்ணங்களெல்லாம் கொண்டு வந்து பகவான் பார கைலாசத்தை எரிக்க வேண்டும் என்று வேகமாக வரார். இதனை சிவபெருமான் அறிந்தார். இப்படியே இருந்தோமானா நம்மளை எரித்து சாம்பலாக்கி விடுவான் என்று வல்லரக்கனுக்கு பயந்து அவர் ஓடலை. வல்லரக்கனுக்கு கொடுத்த வரத்திற்கு பயந்து யார் யாரெல்லாம் ஓடுகிறார்கள் தெரியுமா? பகவானுக்கு பின்னாடி வானவர் ஓடினார், மறையவர் ஓடினார்,
வானவர் ஓடினார், வரையவர் ஓடினார்,
சாமி தானவர் ஓடினார்,
இந்திரன் ஓடினார், சந்திரன் ஓடினார்,
சாமி 30 முக்கோடி தேவர்களும் ஓடினார்,
33 கோடி தேவர்களும் ஓடினார்,
சாமி 48,000 கோடி ரிஷிமார்களும் ஓடினார்,
48,000 ரிஷிமார்கள் ஓடினார்.
சாமி காளை நல்ல வாகனத்தில களவு பகவான் ஓடினார்,
காளை கன்று வாகனத்தில் கடவுளூர் தருணத்தில
சாமி சிங்கமுக வாகனத்தில காளி தேவி ஓடினார்,
சிங்கமுக வாகனத்தில் காளி தேவி ஓடினார்.
சாமி ஆட்டுக்கிடா வாகனத்தில் அக்னி தேவர் ஓடினார்,
ஆட்டுக்கிடா வாகனத்தில் அக்னி தேவர் ஓடினார்.
சாமி கிளி நல்ல வாகனத்தில மன்மதன் ஓடினார்,
கிளி நல்ல வாகனத்தில் மன்மதன் ஓடினார்.
சாமி எருமக்கிடா வாகனத்தில யமதருமன் ஓடினார்.
எருமக்கிடா வாகனத்தில் யமதருமன் ஓடினார்.
இப்படி எல்லோரும் ஈசனுக்கு பின்னாடி ஓடினார்.
எல்லாரும் ஈசனுக்கு பின்னாலே ஓடினார்.
சாமி ஆண்டவனே பகவானே இது என்ன அலங்கோலம்,
அது அன்னாலங்கோ ஆண்டவனே பகவானே அது அன்னாலங்கோலம்.
யம அதை சொல்ல நேரமில்ல அண்ணாவாரம் வல்லரக்க.
அதை சொல்ல நேரம் இல்லை அண்ணாவாரம் வல்லரக்க
சாமி ஈஸ்வரனே இறையோனே இது என்ன அலங்கோலம்,
நாலங்கோலம் ஈஸ்வரனே இறையோனே இது நாலங்கோலம் இல்ல இன்னாவாரம் வல்லரக்க இதை சொல்ல நேரம் இல்ல இன்னாவாரம் வல்லரக்க.
சாமி இதை சொல்ல நேரமில்ல இன்னாவாரம் வல்லரக்க. இப்படி எட்டோடு எட்டு நாளா நெட்டோட்ட ஓடினார்.
நெட்டோட்டம் ஓடி எட்டோட எட்டு நாளா நெட்டோட்டம் ஓடினாரு.
சாமி ஓடிய பகவானும் ஒளியத்தான இடம் பார்த்தார்.
ஓடிய பகவானோ ஓடியத்தானே இடம் பார்த்தார்.
சாமி இடம் பார்க்கும்போது சிவபெருமான் மறையும் போது முக்கோடி தேவர்களை எல்லாம் நந்தவன தோட்டமாக்கி சிவபெருமான் அதிலே நல்லறி மூடாகவே ஐம்புலங்களையும் அடக்கி ஒடுக்கி செவர்லி புஷ்பத்துக்குள் சிவலிங்கமாய் போய் ஒளிந்தாரே.
தாரே.